என் அன்பு மகனே, மகளே, நீ கடந்து வந்த பாதைகள் அடைக்கப்பட்டிருப்பதாகவோ உன் கனவுகள் சிதைந்து விட்டதாகவோ தோன்றலாம். எதிர்காலம் இருண்டதாய் உனக்கு தெரியலாம். ஆனால் என் வார்த்தையை கேள். இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். அது இப்பொழுதே தோன்றும். நீங்கள் அதை அறிவீர்களா? நான் வனாந்தரத்திலே ஒரு பாதையையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை பயப்பட்டிடுவேன். நான் பழைய வழிகளை மூடும்போது அது உன்னை தண்டிப்பதற்காகவல்ல, உனக்காக இன்னும் நீ எதிர்பாராத திசைகளில் உனது கற்பனைக்கும் எட்டாத ஆசீர்வாதங்களுடன் கூடிய புதிய வாசல்களை நான் திறக்கிறேன். என் சித்தத்திற்கு உன்னை ஒப்புக் கொடுக்கும் போது பயத்தை அகற்றி நம்பிக்கையுடன் அந்த புதிய பாதையில் கால்வை. ஒவ்வொரு புதிய தினமும் நான் உனக்காய் வகுத்துள்ள திட்டத்தின் ஒரு பகுதி. நான் உனக்கு வழிகாட்டியாய் இருக்கிறேன். நம்பிக்கையோடு முன்னேறு. ஏனெனில் உன் வாழ்க்கைக்காக நான் அநேக நல்ல காரியங்களை வைத்திருக்கிறேன்.